அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனம் அல்பக்கரால 115வது வசனம். கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே சொந்தம். நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கே அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், எல்லாம் அறிந்தவன். இந்த வசனம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் ஆறுதல் அளிக்கும் வகையில் அருளப்பெற்றது. காரணம் என்னன்னா, தங்களுடைய பிறந்த மண்ணான மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டு தங்களது பள்ளிவாசலை பிரிந்து, அதாவது காபாவை பிரிந்து வாடிக்கொண்டிருந்த சமயத்தில் இந்த குர்ஆன் வசனம் இறங்கப்பட்டுருச்சு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் இருந்தபோது ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுதுட்டு இருந்தாங்க. அதாவது ஒரே திசையில் காபாவும் பைத்துல் முகத்தஸும் இருக்கிறது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டு இருந்தாங்க. மக்காவுடைய வடமேற்கில் அமைந்துள்ள பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழும்போது புனித காபாவும் அதே திசையில் அமையுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் தொழுதுட்டு வந்தாங்க. அதாவது ஒரே நேரத்தில் பைத்துல் முகத்தஸையும் காபாவையும் முன்னோக்கியவாறு தொழுதாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் 16 அல்லது 17 மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கியே தொழுதுட்டு இருக்காங்க, காபாவை முன்னோக்கவில்லை. அதுக்கு பிறகு அவங்கள காபாவை நோக்கி அல்லாஹ் திருப்பினான். அதனால தான் இந்த வசனத்தில் கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே உரியன, நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹ்வின் திருமுகம் உள்ளது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குர்ஆனால் மாற்றப்பட்ட முதலாவது சட்டம் கிப்லா தொடர்பானது தான். அதை அலி பின் அபி தல்ஹா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நாடு துறந்து வந்தபோது அங்கு யூதர்கள் கணிசமாக இருந்தாங்க. அப்போது தொழுகையில் பைத்துல் முகத்தஸை முன்னோக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். அதனால் யூதர்கள் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. 10 மாதங்களுக்கு மேலாக அவங்க பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுதாங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கிபிலாவான காபாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பினாங்க. அது தொடர்பாக அவர்கள் பிரார்த்தித்து கொண்டும் இறை ஆணையை எதிர்பார்த்து கொண்டும் வானத்தை நோக்கி பார்வையை செலுத்தி கொண்டும் இருந்தாங்க. அப்போதுதான் நபியே, உங்கள் முகம் அடிக்கடி வானத்தை நோக்கி திரும்புவதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எனவே நீங்கள் விரும்புகிற கிபிலாவை நோக்கி உங்களை நாம் திருப்புகிறோம். ஆகவே உங்களது முகத்தை மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி திருப்புங்கள். முஸ்லிம்களே, நீங்களும் எங்கிருந்தாலும் உங்கள் முகங்களை அதன் பக்கமே திருப்புங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அல்பக்கரால 144வது வசனத்தை அல்லாஹ் அருளினான். அதனால சந்தேகம் கொண்ட யூதர்கள் ஏற்கனவே இருந்த அவர்களின் கிப்லாவிலிருந்து அவர்களை திருப்பியது எது அப்படின்னு கேட்டாங்க. அப்போதுதான் கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே உரியன என்ற நபியை நீர் கூறுவீராக அப்படின்னு அல்பக்கரால 142வது வசனத்தை அல்லாஹ் இறக்கி யூதர்கள்ட்ட சொல்ல சொல்கிறான். நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹ்வின் திருமுகம் உள்ளது அப்படிங்கிற ரெண்டாவது அத்தியாயத்தில், அதாவது அல்பக்கரால 115வது வசனத்தையும் அதனுடைய தொடரையும் அல்லாஹ் அருளுறான்.
இந்த குர்ஆன் வசனத்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன விளக்கம் அளிக்கிறாங்கன்னா, கிழக்கோ மேற்கோ எங்கு திரும்பினாலும் அது அல்லாஹ்வுடைய திசை தான். இதன்படி அல்லாஹ்வின் முகம் என்பதற்கு அல்லாஹ்வின் திசை என்று பொருள் அப்படின்னு இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. இதற்கு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் முன்னோக்க வேண்டிய கிபுலா காபாவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உமர் ரலியல்லாஹு அவங்க பயணத்தில் வாகனம் எந்த திசையில் செல்லுதோ அந்த திசையை நோக்கி தொழுவாங்க. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வாறு செய்து வந்ததாகவும் அவங்க சொல்லக்கூடியவங்களா இருந்தாங்க. அதனால தான் நீங்கள் எங்கே திரும்பினாலும் அங்கே அல்லாஹ்வின் திருமுகம் உள்ளது அப்படிங்கிற வசனம் இறங்கப்பட்டுச்சுன்னு வேறு சிலர் விளக்கம் அளிக்கிறாங்க. அது போக கிப்லா எதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எந்த பக்கம் வேணால் தொழுதுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கிழக்குகளும் மேற்குகளும் எனக்கே உரியன, உங்கள் முகங்களை நீங்கள் எங்கு திருப்பினாலும் அங்கு என் முகம் இருக்கும், அதுவே உங்களின் கிப்லா ஆகும் அப்படின்னு அல்லாஹ் தெரிவிக்கிறதாக சிலர் சொல்கிறாங்க. ரபியா பின் காபுர் அலி அல்லாஹ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு முறை காரிருள் படர்ந்த ஒரு இரவில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருந்தோம். அப்போது ஓரிடத்தில் நாங்கள் தங்கினோம். எங்களில் ஒவ்வொருவரும் கற்களை எடுத்து அதை தடுப்பாக வைத்து தொழுதாங்க. பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா நாங்கள் அனைவருமே கிப்லா இல்லாத வேற ஒரு திசை நோக்கி தொழுதிருந்ததை புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய், அல்லாஹின் தூதரே, கடந்த இரவுல நாங்கள் கிப்லா அல்லாத வேறொரு திசையை நோக்கி தொழுதுட்டோம், அந்த தொழுகையோட நிலை என்ன அப்படின்னு கேட்டதுக்கு தான் இந்த வசனம் இறங்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி இப்னு மாஜா, திருமதி போன்ற நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு படைப்பிரிவு அனுப்புனாங்க. அந்த பிரிவில் இருந்தவங்களை பனிமூட்டம் சூழ்ந்துக்குச்சு. அதனால் அவங்களால் கிப்லா திசையை கண்டறிய முடியல. எனவே கிப்லா அல்லாத திசையை வேறொரு திசையில் முன்னோக்கி தொழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் பனிமூட்டம் விலகி சூரியன் உதித்த போது கிப்லா அல்லாத வேறொரு திசையை நோக்கி நாங்கள் தொழுதோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. பயணத்தை முடிச்சுக்கிட்டு அவங்க அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட திரும்பி வந்தபோது நடந்த விஷயத்தை சொன்னப்ப இந்த வசனம் இறங்குச்சு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வசனத்துக்கு இப்படியும் ஒரு கருத்து சொல்லலாம். எப்படின்னா, என்னிடம் நீங்கள் பிரார்த்தனை, அதாவது துவா புரியும் போது உங்கள் முகங்களை நீங்கள் எங்கு திருப்பினாலும் அங்கு என் முகம் உள்ளது, உங்களுக்காக உங்கள் பிரார்த்தனையை நான் ஏற்று பதிலளிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறதா சொல்லப்படுது. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னிடம் இறைஞ்சுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் 40வது அத்தியாயம் 60வது வசனத்தில் சொல்கிறான். அந்த வசனம் அருளப்பெற்ற போது எங்கு நோக்கி நாங்கள் இறைஞ்சுவது அப்படின்னு நபித்தோழர்கள் கேட்டப்ப இந்த 115வது வசனம் இறங்குச்சின்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் அல்லாஹ் தாராளமானவன் அப்படிங்கிறத இந்த வசனத்தில் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. மேலும் ஒரு வசனத்தோட அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.